வணக்கம். தேசாந்திரி எழுதியவர் எஸ்.ராமகிருஷ்ணன். பகுதி ஆறு, கண்ணால் வரைந்த கோடு. நம்ம இந்தியா மேப்பை இன்றைக்கி நம்ம டெய்லி டெய்லி பார்த்துட்ருக்கோம், பார்டர் இதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். ஆனால் இதெல்லாம் வரைஞ்சவங்க யார்? இது எப்படி வரையப்பட்டது? எப்படி இத்தனை கிலோமீட்டர்கள் நீளத்தையும் வரைஞ்சி எடுக்க முடியும்? புனித தாமஸ் மலை சென்னை தாம்பரம் நெடுஞ்சாலையில் இருக்குது. இது எத்தனையோ ரயில் பயணங்களில் இந்த மலையோட தூர காட்சியை எல்லாருமே பார்த்துருப்போம். பரங்கி மலைன்னு உள்ளூர்வாசிகளால் அழைக்கப்படுறது செயின்ட் தாமஸ் மவுண்ட். இது சென்னையோட புராதானத்தோட சாட்சியாக இருக்குது. சென்னைக்கு வந்த நாள்லேருந்து பலமுறை பரங்கிமலை பகுதிக்கு சுற்றி அலைஞ்சிருக்கேன். ஒரு பக்கம் இராணுவத்திற்கான பணியிடங்கள் மற்றும் குடியிருப்புகள் இருக்கும். இன்னொரு பக்கம் தங்களது வீட்டு கூரைக்கு மேலே விமானம் தாழ பறந்து மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் இறங்குறத எந்த அதிசயமே இல்லாமல் பார்த்து பழகி போன மக்கள் இருப்பாங்க அங்கே. மலை மீது ஏறுறதுக்கு நூற்றி முப்பத்தி நாலு படிக்கட்டுகள்லாம் இருக்குது. பரபரப்பான நகர வாழ்வில் எந்த சூடுமே இல்லாமல் சீராக வீசிக்கொண்டிருக்கும் காற்றும் நிசப்தமும் கவிந்து கிடக்குது அங்கே. படிக்கட்டுகள் ரொம்ப தூய்மையாக வைக்கப்பட்டிருக்கு. மலை மேலே நடக்க துவங்கியதும் நகரம் நம்மளோட காலடியிலேருந்து நழுவி போக துவங்குது. உயரம் ஒரு அதிசயன்றத மனசு மெல்ல உணர துவங்குது. தரையிலேருந்து பார்க்குற பொருட்கள் ஏன் உயரத்துக்கு போனதும் இத்தனை ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு கொஞ்சம் வியப்பாகவும் இருக்குது. தெருக்கள், குடியிருப்புகள் எல்லாம் சிறிய விளையாட்டு பொருட்கள் போல சுருங்கி போய் தெரிஞ்சுது. பூச்சிகள் ஊறுவது போல சாலையில் வாகனங்கள்லாம் தெரியுது. மரங்களோட தலையை நெருக்கமாக பார்க்க முடியுது. தொலைவில் பெரிய மைதானம் ஒன்றுத்தில் சில சிறுவர்கள் கிரிக்கெட் ஆடிட்டு இருக்காங்க. நகரம் அதோட சீரற்ற ஒளியை இழந்து வெறும் சாட்சியாக மட்டும் மாறிக்கிட்டே இருக்கு. உயரம் ரொம்ப வசீகரமானது இல்லையா? கிராமங்களில் மிக உயரமானவை மரங்கள் மட்டும்தான். சின்ன வயசில் மிக பெரிய வீடுன்னு தோன்றியது இன்னைக்கு நம்ம பார்க்குறப்ப ஒரே ஒரு மாடி கொண்ட சிறிய வீடு போல இருக்குது. உயரம்ன்றது வெறும் தோற்றமயக்கம்தானா? உயரத்தை நம்ம அடையிறதுக்கு வலியோ வேதனையோ கடந்து போக வேண்டியிருக்கு. ஆனால் உயரத்துக்கு வந்து நின்ன பிறகு ஆச்சரியமாக இருக்கிறது நம்ம எங்கேருந்து நம்ம பயணத்தை துவங்கினோமோ அந்த தரை தான். மலைகளை விட ரொம்ப ஆச்சரியமானது பூமி. எல்லா மலைகளும் கடல்களும் அருவியும் மண்ணோடு தான் நெருக்கமாக இருக்குது. இந்த ஆழி வேடம் போடுறவங்கெல்லாம் காலில் கட்டை கட்டிக்கிட்டு நடந்து வருவாங்க. அவங்கள பார்க்குறப்ப ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். மனுஷங்க ஏன் ஆறடியோடு தன்னோட வளர்ச்சியை நிறுத்திக்கிட்டாங்கன்னுட்டு யோசனை வரும். ஆழி உருவம் கொண்டவனுக்கு கால்கள் மட்டுமே ஆறடி இருக்கும். அவன் தெருவில் குறுக்கா நடந்து போகிறப்போ நாய்கள்லாம் மிரட்சியோடு தொலைவில் போய் நின்னபடி குரைக்கும். அத்தனை உயரமான மனுஷன் ஒரு படி நெல் யாசகம் கேட்டு பலரோட வீட்டு வாசப்படியின் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கும் பொழுது தான் மனசில் சுளீர் என வலிக்கும். புனித தாமஸ் மலையோட படிக்கட்டில் நடந்து வரும்பொழுது அங்கங்கே விவிலிய காட்சிகள் படைப்பு உருவங்களாக சித்தரிக்கப்பட்டிருக்கு. வெயில் மட்டுமே என்னோட கூட ஏறி வந்துட்டுருக்கு.
மலை மீது வந்து சேர்ந்ததோ ஒரு உதிர்ந்த இலை காற்றுல பறக்கிறது போல மனம் எடையற்று ஆயிடுது. சென்னையை பருந்து பார்வையில பார்க்கறதுக்கு மிகவும் அருமையான இடம் இது. கட்டிடங்கள், சாலைகள், குடியிருப்புகள், இதுக்கிடையில இன்னும் பசுமை மாறாத மரங்கள், தூர்ந்து போய் தூசி மண்டு கிடக்கும் பழைய படிக்கட்டுகளோட சரிவுல இருந்து பார்க்குறப்போ ஒரு வீட்டின் மாடியில ஒரு பெண் ஈரத்துணியை உலர்த்துவதாக காய போட்டுக்கிட்டு இருக்கா. இயேசுவோட சீடர்கள்ல ஒருவரான புனித தாமஸ் கிறிஸ்துவ மதத்தை பரப்புறதுக்காக இந்தியாவுக்கு வருகை தந்து மலபார் பகுதிகளில் தனது மத பிரச்சாரத்தை மேற்கொண்டாரு. இந்த பயணத்தின் தொடர்ச்சியா அவர் தமிழகத்துக்கு வருகை தந்திருக்காரு. மயிலாப்பூர்ல அவர் வன்கொலை செய்யப்பட்டதா கிறிஸ்துவ வரலாறு கூறுது. அவரது நினைவா இந்த மலையின் மீது ஒரு தேவாலயமும் அமைக்கப்பட்டிருக்கு. ஐநூறு வருஷங்களுக்கு மேலா வழிபாட்டு ஸ்தலமா இருந்து வரும் பெருமைக்குரிய இந்த தேவாலயம் ஆர்மீனியர்களாலும் போர்த்துகீசியர்களாலும் பராமரிக்கப்பட்டும் வளர்த்திருக்கப்பட்டும் வந்து சிறப்பு உடையது. இருநூறு வருஷங்களுக்கு முன்பா இந்த தேவாலயத்துக்காக நூத்தி முப்பத்தி நாலு படிக்கட்டுகளை ஆர்மீனிய வணிகர் ஒருவர் தன்னோட சொந்த செலவுல அமைச்சு கொடுத்திருக்காரு. இந்த மலைக்கு இன்னொரு பெருமையும் இருக்கு. அது உலகிலேயே மிக உயர்ந்த சிகரம் மவுண்ட் எவரெஸ்ட் என்று கண்டுபிடிக்கப்பட்ட இந்திய நில அளவை பணி இந்த மலையில இருந்து தான் துவங்குச்சு. The great Indian arc என்ற மகத்தான நில அளவை பணியை கர்னல் வில்லியம் லாம்டன் இந்த மலை மீது இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டாம் ஆண்டு துவக்கினாரு. இந்த பணி நாற்பது ஆண்டுகளுக்கு மேல நடைபெற்றுச்சு. பணி முடியறதுக்குள்ள லாம்டன் இறந்து போயிடவே அவரது பணியை செய்த தாமஸ் எவரெஸ்ட் தனது சர்வே பணிகளோட முடிவுல இமயமலையில் உள்ள சிகரம் உலகிலேயே ரொம்ப உயரமானதுன்ற உண்மையை உலகுக்கு தெரியப்படுத்தினாரு. இதுக்கு முன்னாடி வர ஆண்டிஸ் மலை சிகரம் தான் உலகிலேயே ரொம்ப உயரமானதுன்னு கருதப்பட்டது. தாமஸ் எவரெஸ்ட் சர்வே குழுவினர் இந்த சிகரத்தை கண்டுபிடிப்பதற்கான அதற்கு மவுண்ட் எவரெஸ்ட் அப்படின்னு பெயரிடப்பட்டது. ராபர்ட் கிளைவ் காலத்துல இருந்தே இந்தியாவை நில அளவு செய்யணும்னு சொல்லிட்டு விருப்பம் வெள்ளையர்களுக்கு இருந்துச்சு. இவங்க வணிக நோக்கத்துக்காகவும் உள்நாட்டு பிரச்சனைகளை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள விருப்பப்பட்டதாலும் இந்தியாவோட நிலப்பரப்பு எவ்வளவு பெரியது, கடல் மட்டத்திலிருந்து ஒவ்வொரு ஊரும் எவ்வளவு ஒசரத்துல இருக்குன்னு தெரிஞ்சுக்க விரும்பினாங்க. இதற்காக ராபர்ட் கிளைவ் காலத்திலேயே மேஜர் ஜேம்ஸ் ரென்னல்ன்றவர் தலைமையில ஒரு நில அளவை அமைப்பு துவங்கப்பட்டுச்சு. இதுதான் இன்னைக்கும் சர்வே ஆஃப் இந்தியான்ற நில அளவை தலைமையகம் ஆகும். இந்த பணியை தொடர்ச்சியாக அவங்க மேற்கொண்ட மைசூர் மாநிலத்தின் நில அளவை பணி தான் திப்பு சுல்தானுக்கு எதிரான போரில் வெள்ளைக்காரர்கள் வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்துச்சு. இந்த வெற்றியை தொடர்ந்து இந்தியா முழுக்க விரிவான நில அளவை பணியை மேற்கொள்ள துவங்கினாங்க. கிரேட் ட்ரிகோனமெட்ரிக்கல் சர்வேன்ற இந்த பணிக்கு தலைமை ஏற்பதற்காக கிழக்கிந்திய கம்பெனியில் வேலை செஞ்ச வில்லியம் லாம்டன் நியமிச்சாங்க. லாம்டன் நிலத்தோற்றம் பற்றிய ஆய்வுகளில் எப்பவுமே ரொம்ப விருப்பமாக இருந்தார். அவருக்கு கணிதத்திலையும் வானவியலையும் மிகுந்த விருப்பம் இருந்துச்சு. அந்த நாட்களில் சர்வே பண்ணி ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு இருக்கிறது மாதிரி நவீன சாதனங்களோ கணிப்பொறிகளோ எதுவுமே கிடையாது. எல்லா குறிப்புகளும் அளவைகளும் காகிதத்தில் தான் எழுத வேணும். மேலும் சர்வே பணிக்கான கருவியாக தியோடலைட் என்ற கருவி இந்தியாவில் அதிகம் பயன்படுத்தப்படவும் இல்லை.
எனவே லாம்டன் இந்த கருவியை இங்கிலாந்திலிருந்து வரவழைச்சாரு. அரை டன் எடையுள்ள இந்த கருவியின் துணையோடு தனது பணியை புனித தாமஸ் மலையோட மீதிருந்து துவங்கினாரு. இந்த பணி வருடக்கணக்கில் நீண்டுக்கிட்டே இருந்துச்சு. இதுக்காக ஹைதராபாத்ல இருந்த நிஜாம் ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தாரு. தனது எழுபதாவது வயதுல லாம்டன் மகாராஷ்டிராவில் நில அளவு எடுக்கும்போது உடல்நலவு கோளாறு காரணமாக மரணமடைஞ்சாரு. இதன் பிறகு சர்வேயர் ஜெனரல் பதவியை தாமஸ் எவரெஸ்ட் ஏற்றுக்கிட்டு புகழ்பெற்ற அந்த கிரேட் ட்ரிகோனோமெட்ரிக் சர்வேயை தொடர்ந்து மேற்கொண்டார். இந்தியாவை பற்றி தெளிவான ஒரு சித்திரம் உருவாவதற்கு ரொம்ப துணையா இருந்தது இந்த சர்வே பணி தான். லாம்டன் தன்னோட சர்வே பணியை துவங்கியதற்கு அடையாளமா புனித தாமஸ் மலை மீது ஒரு சர்வே கல்லை நட்டு வச்சிருக்காரு. இன்று லாம்டன் நினைவா அவரது உருவ சிலை ஒன்று தேவாலயத்திற்கு கிழக்கு பகுதியில இந்திய சர்வே துறையால வைக்கப்பட்டிருக்கு. லாம்டன் சிலை முன்பா நான் நின்றுட்டு இருந்தேன். மார்பளவு சிலை அது. அந்த கண்கள் ரொம்ப கூர்மையா இருந்துச்சு. யாரையோ கவனிச்சிட்டு இருக்கிறது போல இருந்துச்சு. லாம்டன் பார்த்த காட்சிகள் யாவும் காலத்தில் ஒளிந்து கொண்டு விட்டது. அன்று அடர்ந்த மரங்களுக்கு நடுவில் ஒன்றிரண்டு குடியிருப்புகள் உள்ளதா இருந்த நகரம் இன்னைக்கு நெருக்கமான குடியிருப்புக்கு நடுவில் ஒன்றிரண்டு மரங்கள் உள்ளதாகவே இருக்கு. தேவாலயத்தோட மணிகள்லாம் ஒலிக்குது. அலுமினிய பறவை போல விமானம் தொலைவில் தரையிறங்கிக்கிட்டு இருந்தது. ரப்பர் வளையல்கள் அணிந்த ஒரு பெண்மணி வெயிலையும் பொருட்படுத்தாம ஒரு இடத்தில் முழங்காலிட்டு பிரார்த்தனை செய்றா. அவளோட தலையை மூடியிருந்த முக்காடு காற்றில் அலைப்பட்டுக்கிட்டே இருந்தது. ஏதோ ஊர்ல இருந்து பிரார்த்தனை செய்யறதுக்காக வந்திருந்த ஒரு குடும்பம் கடந்து போகும் பொழுது தங்களை ஒரு புகைப்படம் எடுத்து தர மாதிரி என்னை கேட்டாங்க. அந்த குடும்பத்து நபர் ஒருவர் கேட்டார். விமானம் தரையிறங்குவது பின்னணியில தெரியும்படியா எடுங்கள்னு சொன்னார். கேமராவின் கண் வழியாக பார்த்த பொழுது புகை மூட்டம் போல வெளிச்சம் மங்கி கிடந்த பின்புலத்துல ஒரு விமானம் ஓடுதளத்துல இறங்கிக்கிட்டு இருந்தது. புகைப்படம் எடுத்து கொடுத்த போது விமானம் சரியா தெரிந்ததா அப்படின்னு கேட்டாரு. விமானம் புகைப்படத்துல பதிவாகி இருக்கும். ஆனா ஐநூறு வருடம் கடந்து போன ஒரு இடத்துல நிக்கிறோன்ற கால உணர்வை எப்படி பதிவு செய்யறது? பாறையில வெயில் ஊர்ந்து போவது போல காலம் எல்லாத்தையும் தழுவிக்கிட்டு எதிலும் நின்று விடாம தொடர்ந்து போயிட்டே இருக்கு. வரைபடம் என நாம் காணும் இந்த சித்திரத்தின் பின்னால் ஆயிரக்கணக்கான உழைப்பாளிகள் கைகள் ஒன்று சேர்ந்து பணியாற்றியதும், எண்ணிக்கையற்ற பகல் இரவுகள், ஆயிரக்கணக்கான பக்க குறிப்புகள், அறிவு நுட்பம் எல்லாம் சேர்ந்திருக்கிறதுன்றதும் யாருக்குமே தெரியறதில்ல. அதை பற்றி நம்ம யோசிக்கிறதும் இல்லை. கோப்பையில் மிதக்க விட்ட ஐஸ் துண்டை போல மலை கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிக்கிட்டு இருக்கிறது தெரிஞ்சுது. எல்லா உயரங்களுமே தற்காலிகமானவை என்று ஏனோ அப்போது தோன்றியது. அது நிஜம்தானே? நன்றி, வணக்கம். நாளை பார்க்கலாம்.